ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம mullungi sambar செய்ய போகிறோம். அதுக்காண்டி ஜாமான் நம்ம ஒன்றரை கப்பு பருப்பு, துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதை வேக போட போகிறேன் குக்கரில். எப்படி வேக போடுறதுன்னா, தக்காளி வந்து சாம்பாரில் போட்டால் தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதுக்காக நம்ம பருப்பு கூடயே சேர்த்து வேக போட போகிறோம். எப்படி வேக போட போகிறோம்னா, வெட்டி வேக போட போகிறோம். பாருங்கள், இந்த தக்காளியை இந்த மாதிரி இதை இந்த காம்பு இருக்க இடத்த இந்த வெட்டி எடுத்துருவோம். எடுத்துட்டு இந்த மாதிரி நாலாக நாலாக வெட்டி, நாலாக எட்டாக கூட வெட்டி பருப்பு கூட போட்டுருங்க. பருப்பு இந்த பருப்பு இது போட்டுருங்க. அதே மாதிரி 2 தக்காளி பழம் போட்டிருக்கேன் நான். இந்த தக்காளி பழம் போட்டுருவோம். போட்டு ஒரு 5 மிளகா, மிளகாயில் ரொம்ப உரப்பு இல்லை, மிளகா அப்படி கீறி போட்டுருவோம். இந்த மாதிரி சின்ன மிளகா இது. இதை நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். குக்கரில் போட்டு வேக வச்சுருக்கு. இதுக்கு அடுத்து புளி, இந்த மாதிரி ஒரு புளி நனைய போட்டிருக்கு சாம்பாருக்கு. இப்போ இந்த வெங்காயம் mullungi வெட்ட போகிறேன். முள்ளங்கியை இந்த மாதிரி தோல் சீவிக்கணும். இந்த தோல் சீவி வச்சு இப்படி சீவிடணும். அது தோல் எடுத்தாச்சு. எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. இப்போ முள்ளங்கியை வெட்ட போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக ரவுண்ட் ரவுண்டாக இப்படி இந்த மாதிரி வெட்டுவோம். இந்த மாதிரி சைஸில் வெட்டுவோம். இப்போ இந்த வெங்காயத்தை, பல்லாரி வெங்காயத்தை வெட்டி போட போகிறேன். நீள நீளமாக வெட்டுவோம். குக்கர் விசில் அடிச்சிருச்சு. பருப்பு 2 விசில் வந்திருக்கு. 2 விசில் வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 விசில் வரட்டும், நல்லா குழையட்டும். இந்த மாதிரி சைஸில் வெங்காயம் வெட்டிக்கிட்டோம். இந்த மாதிரி சைஸில் mullungi வெட்டிக்கிட்டோம். இப்போ குக்கர் வந்து நல்லா விசில் அடிச்சிருச்சு, வெந்துருச்சு. இப்போ இறக்கிட்டு நம்ம இங்கே வாணலியை வைப்போம்.
வானொலி வச்சுருக்கு. எண்ணெய் விட்டு முள்ளங்கியை வதக்குவோம். mullungi வந்து sambar வதக்காமல் mullungi செய்ய முடியாது. கட்டாயம் முள்ளங்கியை வதக்கணும். எல்லா காயும் வதக்கி தான் போடணும். ஆனால் mullungi வந்து கட்டாயம் வதக்கி தான் போடணும். பாருங்கள், mullungi நல்லா கொஞ்சம் வதங்கின பின்னாடி வெங்காயம் போடுவேன். வெங்காயம் மசாலா எல்லாம் இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இது வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். வதங்கின பின்னாடி வெங்காயம், உப்பு, sambar மசாலா எல்லாம் சேர்த்து போடுவோம். காமிக்கிறேன் நான். இப்போ இந்த mullungi பாருங்கள், உரம்லாம் சேப்பு சேப்பாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஓரமெல்லாம் இப்படியே வதங்கியிருக்கு நல்லா. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயமும் இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதில் தக்காளி போட வேண்டியதில்லை. ஏன்னா குக்கரில் பருப்பு கூடயே சேர்த்து நல்லா கொலைய வெந்துருச்சு. அது வந்து தனியாக உங்களால் தனியாக எடுக்கவே முடியாது, அந்த மாதிரி வெந்துருச்சு. இப்போ இந்த mullungi கூட sambar மசாலா, உங்கள்கிட்ட என்ன sambar மசாலா இருக்கோ அதை போடுங்க. sambar மசாலா, பெருங்காயம், மஞ்சத்தூள், காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டிருக்கேன், ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டிருக்கேன், உப்பு எல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி விடுவோம். நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு பின்னாடி இப்படியே விட்டால் கரிஞ்சு போயிடும். தண்ணி ஊற்றிடுவோம். இந்த மாதிரி எல்லாம் இப்போ சாம்பாருக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ இங்கேயே போட்டாச்சு. அதனால் தனியான உப்பு போட வேண்டாம், இங்கேயே போட்டாச்சு. குக்கர் மட்டும் திறந்து பார்ப்போம். பருப்பு பார்ப்போம் எவ்வளோ வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா நல்லா வெந்திருக்கு பாருங்க, நல்லா வெந்திருக்கு. பருப்பு நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி இதோடு சேர்ந்துருக்கு, பருப்பு கூட சேர்ந்துருச்சு, பச்சை மிளகா ரெண்டும். அதனால் தனியாக யாரும் எடுத்து வைக்க மாட்டாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செய்கிறது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இந்த காயை எடுத்து நம்ம சாம்பாரில் கொட்ட போகிறோம். இந்த mullungi எடுத்து நம்ம சாம்பாரில் கொட்ட போகிறோம். mullungi மசாலா எல்லாம் போட்டு இந்த மாதிரி கொட்டி இதை கொதிக்க வைப்போம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பின்னாடி mullungi வெந்துருச்சு ஆல்ரெடி. நல்லா கொதித்த பின்னாடி நம்ம புளி ஊற்றுவோம். இப்போ இந்த புளி கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடுவோம். ஊற்றியாச்சு. புளி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். sambar நல்லா கொதிச்சிருச்சு. புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இதை பாருங்கள், நல்லா பக்குவமாக வந்துருச்சு. இப்போ நம்ம இங்கே சாம்பாரை கடுகு போட்டு தாளிப்போம். சின்ன கரண்டி வச்சு தாளிச்சிடுவோம். நான் இருக்கிற இடத்துல கருவேப்பிலை கிடைக்காது. நீங்கள் கருவேப்பிலை கடுகு போட்டு தாளிங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். கடுகு போடுவோம். கடுகு வெடிக்கட்டும் நல்லா. ஒவ்வொரு கடுகு நல்லா வெடிக்க விடணும். கடுகு தீயை குறைச்சிட்டு சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த பாருங்கள், சாம்பாரில் அப்படியே ஊற்றி சூப்பராக sambar ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி நான் வேறு கிண்ணத்தில் மாற்ற போகிறேன், மாற்றிட்டு சொல்கிறேன். சர்விங் பவுலில் மாற்றிக்கிடுவோம். Sambar ரெடி. இந்த சாம்பாரில் அவங்ககிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் பிச்சு போட்டு சர்வ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.